Guys, railway டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது கைஸ், டேரெக்டாக மெரிட் பேசிஸில் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நைன்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேலேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைன்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் ரொம்ப முக்கியமானது குவாலிஃபிகேஷன், ஏஜ் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அந்த டீட்டெயில் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு level one, level two, three, level four, five அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகரியில் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இதில் லெவல் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் ஆகியிருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லெவல் டூ த்ரீயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்து பாஸ் ஆகியிருந்தாலும் ஓகே, இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஏதாச்சும் ஒரு லைக் ஈக்குவலன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக டிப்ளமோ அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. லெவல் ஃபோர் ஃபைவ் கேட்டகரிக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் okay, arts, science, B BTech எதுவாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So tenth, twelfth, degree, diploma அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஏஜோட டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் கைஸ். ஓகேங்களா? ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum eighteen years, maximum twenty five years வரைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து level one two three so அந்த லெவலில் இருக்கிறனால இது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அதை விட உங்களுக்கு அதிகமாக தான் வரும். லைக் இப்போ ஒரு குரூப் டி போஸ்டிங்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, சேம் அந்த லெவலில் சேலரி இருக்கும். பட் லெவல் த்ரீ டூ அந்த மாதிரிலாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக பே லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குமே வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதெல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செலெக்ஷனுக்கு வருவோம். ப்ரோ எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டிங்களே, இப்போ நான் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸ்போர்ட்ஸ் மெரிட் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க இல்லையா, ஒரு நிறைய கேம்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, badminton, cycling, chess, cricket. So இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய கேமில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள். Because இதில் குவாலிஃபிகேஷனுமே இருக்கணும், அவங்க சொன்ன ஏஜ் லிமிட்குள்ளேயுமே இருக்கணும், அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டுமே வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து மார்க் வந்து, அதாச்சும் பத்து மார்க் வந்து அவங்க கன்சிடர் பண்ணிக்கிறாங்க நீங்கள் படித்த குவாலிஃபிகேஷனுக்கு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அந்த சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டுக்கு ஃபிஃப்டி மார்க் வந்து அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட கேம் ஸ்கில் எப்படி இருக்குது, உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, அந்த ட்ரையல்ஸ்லாம் செக் பண்ண வைப்பாங்க. அந்த ட்ரையல்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், இந்த மூணுமே சேர்த்து ஹண்ட்ரட் மார்க் வருது. இந்த ஹண்ட்ரட் மார்க்கில் யார் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து ஹையர் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து இதுக்கு ரிட்டன் எக்ஸாமு, இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது கைஸ். முழுக்க முழுக்க உங்களோட குவாலிஃபிகேஷன் அண்ட் உங்களோட ஸ்போர்ட்ஸ் மெரிட்டை பேஸ் பண்ணி தான் ஹையர் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைன்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக ரயில்வேல இருக்கிற மாதிரி S C, S T, P W D, women category, so அவங்களுக்குலாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனோட இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.